Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, உதய் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பேன். அதாவது UIDAI, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு பர்சனுக்கும் தனி இண்டிவிஜுவலாக வந்து ஒரு ஐடி கார்டு இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை வந்துட்டு நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற ஒரு கட்சி கொண்டு வந்தாங்க. இப்போது ஆதார் அட்டையில் மிகப்பெரிய வந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் எல்லாருமே இப்படி தான் யூஸ் பண்ணணும். அதாவது நம்ம ஓட்டர் ஐடியில் யூஸ் பண்ணுற மாதிரி சில ரூல்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. யார் யார் என்னென்ன படிவம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதாவது நம்ம இதுவரையும் வந்துட்டு சில மாற்றங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய ஆன்லைன்லேயும் பண்ணோம், ஆஃப்லைன்லேயும் பண்ணோம். ஆனால் இன்னி வரைக்கும் நம்ம வந்து பயோமெட்ரிக்கும் மொபைல் நம்பரும் வந்துட்டு நம்ம வந்து அது பதிவு பெற்ற கம்பெனிக்கு மட்டும் தான் போய் பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் வருங்காலத்தில் நம்ம மொபைல் நம்பர் வந்து நம்மளுடைய இருக்கிற இடத்துலேயே பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து இந்த ஆதார் கார்டை நம்ம வந்து ஃபோட்டோவும் நம்மளுடைய கண்ணோட விழிகளும் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே வச்சுருக்கோம். ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் அந்த தனி மனிதன் இந்த ஆதார் கார்டை வைத்திருந்தால் மட்டும்தான் இப்போ இந்தியன் குடிமகன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. முதல்ல வந்து சிட்டிசன்ஷிப்னு சொல்லிட்டு நம்ம பாஸ்போர்ட் வச்சுருந்தா சொல்லுவாங்க. இப்போ நிறையா வந்து அந்த பாஸ்போர்ட்டுக்கே நம்ம வந்துட்டு இப்போ ஆதார் கார்டு கொடுத்தா தான் மட்டும்தான் வரும். சில ஆவணங்கள் எல்லாம் வாங்குவோம். அப்படியே இருக்கும்போது சில படிவங்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அப்படி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, படிவம் 1, அதாவது எப்படின்னா இந்த படிவம் 1 வந்துட்டு 18 வயசில் இருக்கிறவங்களுக்கு, 18 வயதுக்கு அல்லது அதற்கு மேற்பட்ட இருக்கிற நபருக்கும் சரி, அல்லது NRI, அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் NRIன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாமே வந்து இந்த படிவம் 1 பயன்படுத்தி நம்ம வந்து சான்றிதழை வந்து மாற்றிக்கலாம். ஆனால் வந்து அவங்க வந்து முகவரி சான்றிதழை வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதாவது அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஒன்று வச்சுருக்கணும். ரெண்டாவது, இந்தியாவிற்கு வெளியே முகவரி சான்றிதழை கொண்டு, அதாவது அதர் இண்டியன்ஸ், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்தியாவோட வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து படிவம் 2ஐ வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 முதல் 18 வயது வரையிலான குழந்தைகளுக்கு படிவம் 3 வழங்கப்படுகிறது. அதாவது NRIகள் மற்றும் இந்திய குடிமக்கள் அதன் பலன்களை பெறலாம். 5 வயசுலேருந்து 18, அதாவது அவங்க அடல்ட் ஆகாததுக்கு முன்னாடி அவங்க வந்து படிவம் 3 வந்து பூர்த்தி பண்ணி அவங்க ஆதார் கார்டை அப்ளை பண்ணலாம், இல்லை ஆதார் கார்டில் கரெக்ஷன் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். படிவம் 4 மூலம் இந்தியாவிற்கு வெளியே முகவரி உள்ள, அதாவது 14, அதாவது படிவம் வந்து 4 அப்படின்னா, அதாவது இந்தியனாக இல்லாமல் இந்தியாவில் வந்து வசிக்க விரும்புகிறவங்க வந்துட்டு 5லேருந்து 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து ஆதார் அட்டை பரிந்துரைக்கலாம். அதாவது வெளியில் இந்தியாவை விட்டு அதர் கண்ட்ரியில் இருக்கிறவங்க, நான் இந்தியாவுக்கு வரப்போகிறேன், எனக்கு வந்து ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து படிவம் 4 வந்து வாங்கலாம். 5 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு படிவம் 5 கொடுக்குறாங்க. இது NRIகள் மற்றும் இந்தியர்கள் இருவரும் கிடைக்கும். 5 வயசு கீழே இருக்கவங்க, அதாவது பிறந்த குழந்தைக்கு வந்துட்டு இப்போ ஒரு ஆதார் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து படிவம் 5 வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து 2 பேருக்கும், அதாவது NRI இந்தியாவில் அட்ரஸ் இருக்காங்க, ஆனால் வெளி கண்ட்ரியில் வந்து அவங்க வசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு NRI இருப்பாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் நாட்டிற்கு வெளியே முகவரி வைத்திருக்கும் அப்படின்னா, இப்போ நான் வந்துட்டு 5 வயசுக்குள்ளே இருக்கிறேன், நான் வந்து வெளி கண்ட்ரிக்கு போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஆதார் கார்டு வேணும்னா அவங்க வந்துட்டு படிவம் 6 வந்து யூஸ் பண்ணலாம்.
18 வயதுக்கு மேற்பட்ட குடியுரிமை பெற்ற வெளிநாட்டினருக்கு படிவம் 7, அதாவது 18 வயசு எனக்கு ஆயிடுச்சு, நான் வெளிநாட்டில் வந்து இப்போ இந்தியா எனக்கு இருக்குது, ஆனால் வெளியே நான் குடியுரிமை வாங்க, நம்ம இந்தியா வந்து ஒற்றை குடியுரிமை தான் வந்து பின்பற்றுறாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து வெளியே குடியுரிமை வாங்க அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க வந்துட்டு படிவம் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கு எல்லாமே படிவம் 8 வந்து யூஸ் பண்ணுறாங்க. 18 வயதுக்கு மேற்பட்ட பயனர்கள் படிவம் 9 முதல் தங்கள் ஆதார் எண்ணை ரத்து செய்யலாம். அதாவது 18 வயதுக்கு மேலே இருக்க பயனர் வந்து எனக்கு 18 வயசு ஆயிடுச்சு, நான் வெளி கண்ட்ரியில் போய் செட்டில் ஆக போகிறேன், வேறு கண்ட்ரியில் செட்டில் ஆக போகிறேன், எனக்கு aadhar card வேணும் அப்படின்னா அவங்க வந்து படிவம் 9 வந்து யூஸ் பண்ணி நான் வந்து எனக்கு இனிமேல் aadhar card வேணாம், நான் வெளியே வேறு ஒரு கண்ட்ரிக்கு போய் அங்கே வந்து சிட்டிசன்ஷிப் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவங்க வந்து இனிமேல் aadhar card எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதார் எண்ணை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சில ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. Okay friends, thank you.